வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் வழக்கறிஞர் திருமிகு CS Koteeswaran அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
பிரதமருடைய அந்த எவல்யூஷன் இருக்குல்ல, முதல் ஃபேஸில் சொன்னார், நான் வந்து இந்த நாட்டுக்கு வேலை செய்ய வந்திருக்கிறேன், ஒரு பணியாள் அப்படின்ற இதில் சொன்னார் 2014. அடுத்து இந்த நாட்டையே நான் காக்கிறவன், காவல்காரன், சவுக்கிதார்னார். இப்போ பரமாத்மாவினுடைய அனுகிரகத்தினால ஒரு காரியத்திற்காக வந்திருக்கிறேங்கிற இந்த எவல்யூஷன் நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்? இதெல்லாம் மக்களிடம் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
அதாவது மாற்றம் ஒன்றே மாறாததுன்னுவாங்க. இது பரிணாம வளர்ச்சி ஐயா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அடைஞ்சிக்கிட்டு வராரு. அன்னைக்கு தேதியில் வந்து அவர் என்ன சொன்னார்னா, நான் வந்து ஒரு சாதாரண ஆள் தான், உங்களில் ஒருவன் அப்படின்ற மாதிரி பண்ணார். ஒரு வாட்டி ஜெயிச்சிட்டோம், பிரதமர் ஆகிட்டோம். அப்போது இப்போ நான் பிரதமர், நான் உங்களில் ஒருவன் அப்படின்னா எப்படி? இல்லை நான் வந்து பழைய மாதிரி போயிட்டு நான் வந்து திருப்பி மறுபடியும் வேலை செஞ்சு வரணும்னா எப்படி? பிரதமர் ஆகிட்டோம். அப்போ என்ன பண்ணோம், உங்களெல்லாம் பாதுகாக்க போகிறது நான் தான் அப்படின்னா, அப்போ அங்கே தலைமை பொறுப்புக்கு அவரே தன்னைத்தானே சித்தரித்து கொண்டு வந்து உட்காந்து விட்டார். மக்கள் தான் அந்த பதவி கொடுத்தாங்க அப்படின்றதை தாண்டி இப்போது என்னோட வேலை உங்களெல்லாம் பாதுகாக்கிறது, அதுவும் ஓகே, நான் ஏற்றுக்கலாம் ஓரளவுக்கு ரைட்டு. எப்போ நமக்கு உண்டான தலைவர் பிரதமர் அது இப்படி சொல்கிறது ஒன்றும் ஆச்சரியத்துக்கு ஒன்றும் இல்லை. இப்போ கடைசியாக சொல்லியிருக்காரு பாருங்க, அதுதான் ஆச்சரியப்பட வேண்டியது. பரமாத்மா அப்படின்றது அது ஒரு கடவுள் என்பது வந்து பாதி பேர் நம்புவாங்க, பாதி பேர் நம்பாமல் போவாங்க. அப்போ என்னை வந்து அவங்க மேலே இருந்து அனுப்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னும் போது இது வந்து ஒரு ஒரு அறிவியல் ரீதியாக ஒரு ஒரு சிந்தனையாக தெரியவில்லை. நீங்கள் எந்த ஒரு ஒரு தரவையோ இல்லை எந்த ஒரு கருத்தையோ சொன்னீங்கனாலும் அதற்கு சான்று என்ன, அதற்கு எவிடன்ஸ் என்ன அப்படின்றது, இல்லை லாஜிக் என்னன்றதை சொல்லணும். ஊருக்கே தெரியும் அவங்க அம்மையார் வந்து இப்போ தான் சமீபத்தில் காலமானாங்க, அவங்க தெய்வமாயிட்டாங்க, அது வேறு விஷயம். அந்த தெய்வம் இந்த இந்த அடியனை வந்து ஊருக்கு பூமிக்கு அமிச்சது அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தாய் தகப்பன் உண்டு, பரவாயில்ல, தாய் பாசம் தகப்பனார் பாசத்தில் அவர் சொல்கிறாரு, தாய் தகப்பனை தெய்வமாக பார்க்குறாருன்றது அந்த நிலைப்பாடு முறை. அதை விட்டு விட்டு நான் கூட என்னோட அம்மா இருந்தப்போ நான் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் அது அல்ல, அதற்கும் மேலே பரமாத்மாவே என்னை அனுப்பிச்சிருக்காருன்னும் போது அது ஒரு மீம்ஸ் சப்ஜெக்டாகவும் அது ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு சர்ச்சையாக ஆகிவிட்டது. என்னுடைய பிரதமருக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு சத்திய சோதனை மீம்ஸ் மூலிமா வந்திருக்கு, இளைஞர்கள் கிண்டல் பண்ணுறாங்க, கேலி கூத்தாக்குறாங்கன்னு அது ஒரு மூலையில் கொஞ்சம் ஒரு ஒரு வருத்தம் இருக்குது. என்னடா இப்போ எப்படி இருந்த மனுஷனை இப்படி ஆக்கி விட்டாங்க. ஒரு வாக்கு, ஒரு வெற்றி தோல்வின்றது ஒரு மனிதர்களை எவ்வாறெல்லாம் பேச வைக்கிறது பாருங்க. இதே அந்த அம்மையார் உயிரோடு இருந்திருந்தாங்கன்னா இந்த மாதிரி இவர் பேசியிருக்க முடியாது. அது வந்து மற்ற பெண்மணிகளே கேட்பாங்க, இப்போ பெற்ற தாய் இருக்காங்களப்பா, அப்படி இருக்கும்பொழுது என்னப்பா நீ வந்து இயற்கை ரீதியாக பிறக்கல, I am not a biological child அப்படின்னா இது என்னன்ற மாதிரி அந்த தன்மை. அப்போ அந்த அது பரிணாம வளர்ச்சின்றதை விட அந்த பதவியின் ஆசையின் மீது இருக்கக்கூடிய அந்த பிரச்சாரத்துக்கு உண்டான யுக்திகளை அவர் கையாளுறாருன்னு தான் பார்க்கணும். பரிணாம வளர்ச்சி என்பது பதவி சுகங்களை அனுபவிட்டு ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு போகிறவங்க கூட இருக்கிறாங்க நிறைய பேர். இப்போ தோனி பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டு தான் விளையாடுறாரு, எப்போ ரிட்டையர்மெண்ட் அறிவிப்பார்னு யாருக்குமே தெரியாது. போதும் பார்த்துட்டேன், கப்பை எடுக்கணும் எடுத்தாச்சு, அதை வெற்றி பெறணும் வெற்றி பெற எல்லாம் பண்ணிட்டேன். அடுத்தவங்களுக்கு எப்போ வாய்ப்பு கொடுக்குறது? ஆட்டம், கேப்டன் ஆகட்டும், இதாகட்டும். இப்போ கூட என்ன இந்த ஐபிஎலுக்கு அந்த விளம்பரம், அந்த வியாபாரத்து ரீதியாக தான் தோனி ஐயா ஆடிக்கிட்டு இருக்கிறாரு. மற்றபடி he can quit any time anybody because he is a leader, tall leader. அந்த துறையில் வந்து ஒரு ஜாம்பவான். இந்த பதவிக்காக இந்த ஒரு ஒரு 10 ஓவர் ஆட விட்டா அதனால அதெல்லாம் தாண்டிட்டார் மோடி, இது இப்போ தோனி அவர்கள். பட் மோடி அவர்களை பொறுத்தவரை அந்த நிலைக்கு வரல. 75 வயது முடிஞ்ச உடனே அகவை வந்து பிஜேபி அதற்கு அப்புறம் யாரும் தலைமை இல்லை அப்படின்ற மாதிரி தான் நமக்கு எல்லாம் நம்ம இவ்வளோ நாளாக சொன்னாங்க. இப்போ திடீர்னு என்ன சொல்றாங்கன்னா, அந்த 75 அகவை வந்து அப்படிலாம் எதுவுமே கிடையாது, இவர் அதற்கு அப்பாற்பட்டவர். இப்போ நீங்கள் திருப்பி போய் கேட்டிங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, பரமாத்மாவால் அமைச்ச காரணத்தினால இவர் அவர் மனிதர்களுக்கு தான் அது பொருந்தும், இவர் மனிதர் பிறவியே அல்ல, அதனால இவருக்கு அது பொருந்தாதுன்னு கூட சொல்லுவாங்க. அப்போ நம்ம இதுக்கெல்லாம் தயாராக இருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து மோடி அவர்களோட மைண்ட் செட், அவர் வந்து அதை வந்து கூர்ந்து கவனித்து பார்த்தீங்கன்னா அதில் நிறைய விஷயம் இருக்குது. இன்னைக்கு காலையில் கூட ஒரு ஆங்கில பத்திரிகையில் ஒரு கட்டுரை வந்தது, கேப்ரியல் பருசினின்னு சொல்லிட்டு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, மிடில் கிளாஸ் அவர்கள் இவர் மீது வைத்த நம்பிக்கை, இவர்கள் மீது வைத்த அந்த ஆர்வம் வந்து ஒரு முக்கிய காரணம் இவர் 2019 ஜெயிச்சதுக்கு. அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, இவர் வந்து ஒரு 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 ஸ்டேபிளான ஒரு அரசாங்கம் கொடுப்பார், முதல் நம்பிக்கை. ரெண்டாவது நம்பிக்கை வளர்ச்சி கொடுப்பாருன்றது ரெண்டாவது நம்பிக்கை. மூணாவது நம்பிக்கை அமைதியாக தானே போயிட்டு இருக்கு, எதுக்கு இந்த பிரச்சனைலாம் அப்படின்ற மாதிரி நம்பினாங்க. ஆனால் அவங்களுக்கே தெரியல, ஜிஎஸ்டியாலையும் பண மதிப்பீடுனாலையும் அதிகமாக பாதிக்கப்பட்டது அந்த மிடில் கிளாஸ் தான். இது என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பிஜேபி டிமானிட்டைசேஷன் பண மதிப்பீடு வந்த உடனே ஃபர்ஸ்ட் பிரச்சாரம் என்ன பிரச்சாரம் விளம்பரம்னா, இந்த நாட்டில் கருப்பு பணம், ஊழல் பணம், லஞ்ச பணம்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து ஒரே நொடியில் வந்து ஐயா வந்து ஒரு ரைடு மாதிரி விட்டுருக்காரு பண மதிப்பீடு, இனிமேல் கள்ள பணம் வச்சிருக்கிறவன் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு பேங்க்கில் போட்டுருவான், எல்லா பணமும் வந்துடும், இனிமேல் எல்லாம் வெள்ளை பணம் தான் இருக்கும். இந்த தேசத்துல வந்து இந்த கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுக்கோசரம் மோடி அவர்கள் வந்து தனி மனிதனாக போராட்டம் பண்ணுறாரு, ஒரு ஹீரோ. நீங்கள்லாம் இதில் சேரலைன்னா நீங்கள் ஹீரோ கூட நீங்கள் சேரலை, உங்களுக்கு தேசத்தின் மீது அக்கறை இல்லை அப்படின்ற மாதிரி அந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்க. இந்த பிரச்சாரமே 2 மாதம் ஓடிச்சு. இதில் நம்ம ஐயா திரு ரஜினிகாந்த்லாம் கூட சொன்னார், பாருங்க சூப்பர் மூவ் அப்படி இப்படின்ற மாதிரிலாம் பேசினாங்க.
புதிய இந்தியா பிறந்து விட்டது.
புது இந்தியா பிறந்துருச்சு அப்படின்னா பழைய இந்தியா செத்து போச்சா அப்படின்ற அந்த கேள்விக்கு பதில் இல்லை. கடைசியாக என்ன நடந்ததுன்னா, எல்லாரும் இந்த விழா கோலத்திலே இருந்தாங்க. ஒரு வாரம் ஆச்சோன்னா பசிக்குது, கையில் காசு இல்லை, போய் வாங்குறதுக்கு பொருள் இல்லை, பணம் இல்லை, கல்யாணம் பண்ண முடியல, மருத்துவமனை காசு எடுத்துகிட்டு போக முடியல. இந்த மாதிரி பாதிப்புலாம் வந்த உடனே தான் புரியுது, அடட அப்படின்னோடனே ஒரு பாதி பேர் இது பண்ணுறாங்க. மீதி பாதி பேர் அதுவும் குறிப்பாக மிடில் கிளாஸில் அவங்களுக்கு அது உணரவே இல்லை அந்த பாதிப்பு. அந்த ஏன்னா இந்த 2 மாசத்துல அந்த மூளை செலவை பண்ணது, அதுக்கப்புறம் தான் அடடா இது சரியில்லையே, நம்ம எங்கேயோ ஏமாந்துருக்குறோம். அதே மாதிரி ஜிஎஸ்டி வரும்போதும் பெரும்பாலுமே என்ன சொல்கிறாங்க இன்னைக்கு, அன்னைக்கு ஐயா காந்தியடிகள் வந்து வரி எதிர்த்து போராடினப்ப மக்கள் எல்லாம் போய் காந்தி கூட நின்று, இவர் தான் தலைவர், இவர் சொல்றாரு வரி போடுறான் வெள்ளைக்காரன், உனக்கு எதுக்குடா நான் வரி கட்டணும், என் தாத்தா போராடுறாரு தடியோட, நான் உன் கூட நிற்பேன் அப்படின்னு சொல்லி நின்னாங்க. அது அந்த இந்தியா. இந்த இந்தியாவில் என்ன பண்ணாங்கன்னா, வரியை போட்டுட்டு கேக்கை வாங்கி வச்சு கேக்கை நடுராத்திரி வெட்டுறாங்க. கேட்டால் வரி வரி நல்லதுக்கு, நாட்டுக்கு நல்லது, வீட்டுக்கு நல்லது, யார் வீட்டுக்கு நல்லது?
பெரும் பணக்காரர்கள் ஐயா அம்பானி அதானி போன்றவர்கள் மேபி நல்லதாக இருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு நீங்கள் வரியை போட்டு விலக்க கொடுக்குறீங்க. எங்களுக்கு எங்கே வரியை போட்டு நீங்கள் எந்த விலக்கு கொடுத்தீங்க? அப்புறம் எங்களுக்கு எப்படி அது வரி நல்லது? இதுவும் புரியாமலே குறிப்பாக மிடில் கிளாஸ் முன்னாடி வந்து சாப்பிட்ற பொருளுக்கு வரி கிடையாது. இன்றைக்கி ஒரு மிச்சர் போய் சாப்பிட்டா கூட வரி, பார்க்கிங்க்கு வரி. பார்க்கிங்கே வந்து எங்கேயுமே இப்போ சிட்டி போன்ற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா கம்மி கிடையாது, அதுக்கு வரி. அப்போது எது எதுக்கு வரி? நான் வந்து ஆல்ரெடி நான் வாங்கின வண்டிக்கு நான் ஜிஎஸ்டி கட்டி தான் எடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறம் நான் அதை ஓட்டும் போது நான் பெட்ரோலுக்கு டீசலுக்கு நான் வரி அழுகுறேன். அதுக்கப்புறமா அது சாலையில் போகும்போது சுங்க வரி சாலை நான் அழுகுறேன். அந்த வண்டியை வீட்டில் விட்ட நேரம் போக மிச்ச இடத்துல எங்கன்னா எடுத்துன்னு போய் விட்டால் அதற்கும் நான் ஜிஎஸ்டி பார்க்கிங் கட்டி அந்த பார்க்கிங்க்கு ஜிஎஸ்டி கட்டணும்னா மொட்டை அடிக்கிறதுக்கு ஒரு அளவு வேணாவா? எவ்வளவு அடிப்பீங்க? வளர வளர அடிச்சுக்கிட்டே இருப்பீங்களா? அப்போ இதெல்லாம் இருக்குல்ல, இதை மிடில் கிளாஸ் இன்னி வரலாம் உணரல. அப்போ அது உணராத அந்த தன்மைக்கு இருக்கிறதுக்கு தான் இந்த தியானம். உணராத அந்த தன்மை இருக்கிறது தான் இந்த காவி. மீறி பேசினா நீ இந்துவே கிடையாது, நீ இந்துக்கு எதிரி, நீ இந்த நாட்டுக்கு வந்து தேசத்தினுடைய வளர்ச்சி இல்லை அப்படின்ற மாதிரி அந்த பிரச்சாரம். இப்போ இதெல்லாம் வைத்து பார்க்கும்பொழுது என்னன்னா அவர்களோட பிரச்சாரம் வந்து நன்றாக இருக்கிறது. இந்த பிரச்சாரத்தெல்லாம் காங்கிரஸ் கட்சி எதிர்கட்சிகள் இதை வந்து எடுத்து வைக்கணும். இவங்க என்ன பண்ணுறாங்க? சனாதனம் ஒழிப்பு. சனாதன ஒழிப்புனா யாருன்னா புரியுமா? தேவையாது? 4 புஸ்தகத்தை படிச்சுக்கிட்டு அந்த புஸ்தகத்தில் என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? அது தேவையா? நம்ம மக்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்க, மக்களுக்கு என்ன பிரச்சனை, அடுத்த வேளை சோத்துக்கு என்ன வழி, அடுத்த வேளை படிப்புக்கு என்ன, எப்படி ஃபீஸ் கட்டுறது, வீட்டில் இருக்கிறவங்களை யாருன்னா உடம்பு சரியில்லைன்னா போய் ஆஸ்பத்திரியில் சேட்டா சாவ கிடக்கிறவனுக்கு 18% ஜிஎஸ்டி வாங்குறேன், இதெல்லாம் பேசணும். இது பேசுறது கிடையாது. பாதி நேரம் தனியார் மருத்துவமனையெல்லாம் வந்து நம்ம விட்டுட்டோம், அப்புறம் எங்கேருந்து பேசுறது? இதெல்லாம் இவங்க பண்ணாததுனால அவங்க பண்ணுற பிரச்சாரம் ஃபோட்டோ ஷூட்டு எடுபட்டு மேலே இருக்குது. இன்னும் இவர்கள் மீதும் ஒரு சில குற்றச்சாட்டுகள் இருக்குது. ஊழல் பிரச்சனை, ஒரு குறைந்தபட்ச கண்ணியம் இல்லை அரசியலில், அந்த மாதிரி இருக்கிறதுனால பிஜேபியோட பிரச்சாரம் வந்து மேம்பட்டு இருக்கிறது. அந்த பிரச்சாரம் மேம்பட்டு இருக்கிறதுனால தான் அவர் இன்னும் தொடர்ந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணிட்டு இருக்கார்.
மோடியினுடைய டார்கெட் அப்படின்னு பார்க்கும்பொழுது, அதாவது நம்ம செக்ஷன்ஸாக பிரிச்சுக்கிட்டோம் அப்படின்னா, பெண்களுக்காக அவர் பல விஷயங்களை செஞ்சிருக்கிறார். அது வந்து பேட்டி பச்சாவோல ஆரம்பித்து வயதான பெண்மணிகளுக்கு பென்ஷன் வரைக்கும் நிறைய பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற அந்த கிளைம்ஸ் இருக்கிறது. வந்தா செய்வோனும் சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது நாரி சக்தி அப்படிங்கிற அடிப்படையில் பெண்களுக்கான வாக்கை கவர்வதற்கு அவங்க என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ் எடுத்தாங்க, கடந்த காலத்தில் கொடுத்த விஷயங்கள் இப்போ எப்படி நம்பகத்தன்மையோடு இந்த எலெக்ஷனில் இருக்கா கிரவுண்டில்?
ரொம்ப ஒரு முக்கியமான கேள்விக்கு வந்திருக்கீங்க. பெண் வாக்காளர்கள் பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட பாதி சதவீதம் அவங்க தான். ஸோ அப்போ இந்த நாட்டில் வந்து யார் பிரதமர் ஆகணும், யார் முதலமைச்சர் ஆகணும், யார் பாராளுமன்ற உறுப்பினர் ஆகணுன்றதை அதை முக்கியமாக முடிவு பண்ணக்கூடிய ஒரு பிரதான சக்தி தான் பெண் வாக்காளர்கள். இப்போ பெண் வாக்காளர்களை பொறுத்தவரையில் மோடி அவர்கள் வந்து ஒரு சில இடத்துல வந்து சக்ஸஸ்ஃபுல்.
2014லையும் சரி 19லையும் சரி. எங்கே சக்ஸஸ்ஃபுல்னா இந்த ரேஷன் கடையில் வந்து இந்த அரிசி போட ஆரம்பித்தாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து அந்த தானியங்களை வந்து நீங்கள் வந்து இலவசமாக, ஏன்னா வட இந்தியாவுக்கும் தென்னிந்தியாவுக்கும் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, தென்னிந்தியா வந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த படி அரிசியை வந்து இலவசமாக வாங்குறது, ரேஷனில் வந்து 10 கிலோ அரிசி ஃப்ரீயாக கொடுக்குறது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். நமக்கு அது புதுசு கிடையாது. அதே மாதிரி இங்கே உணவு பழக்க வழக்கங்கள் பார்க்கும்போது இலவசமாக உணவை தரக்கூடிய அந்த பாரம்பரியம் வந்து கலாச்சாரம், தமிழ் கலாச்சாரத்திலே இருக்குது இந்த விருந்தோம்பல் என்பது. அதனுடைய நீட்சியாக தான் வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் ஜஸ்டிஸ் பார்ட்டி காலத்திலேருந்தே வந்து உங்களுக்கு வந்து சிறு பிள்ளைகளுக்கு வந்து இந்த நூன் மீல் சிஸ்டம், காலை உணவு திட்டம் இப்போ கடைசியாக வந்ததாகட்டும், இல்லை சத்துணவு ஆகட்டும், இல்லை அதற்கு முன்னாடி மதிய உணவு ஆகட்டும், எல்லாமே வந்து ஒரு அப்போ உணவு என்பது இங்கே ஒரு பிரச்சனை கிடையாது யாருக்கு, நமக்கு தென்னிந்தியாவில் குறிப்பாக. பட் வட இந்தியாவில் அப்படி கிடையாது. அங்கே வந்து அந்த பஞ்சம் ஆகட்டும், உணவு பிரச்சனையாகட்டும், வேலை வாய்ப்பாகட்டும் அங்கே ஒரு பிரச்சனை. அப்போது இந்த உணவு தானியங்கள் வந்து ரேஷன் கடையில் கொடுக்குறாங்க அப்படின்றபோது அது ஒரு பெரிய சக்ஸஸ் ஒன்று. அதே மாதிரி சிலிண்டர், கேஸ் சிலிண்டரும் வந்து நிறைய இடத்துல பெண்களுக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி கொடுத்துருக்கிறது. அதுவுமே அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ். காரணம் என்னென்னா, அவங்க வந்து இந்த விறகு கட்டையில் வச்சு இந்த அடுப்பில் செய்கிற அந்த கலாச்சாரம் வந்து அதிகம். இங்கே வந்து கேஸ் சிலிண்டருக்கு இவங்க மாறி ஒரு 20-25 வருஷம் ஆயிடுச்சு கொஞ்சம் கொஞ்சமாக. அப்போ அவங்க வந்து அந்த அளவுக்கு வளர்ச்சி வரல. அப்போ அவங்க வளர்ச்சி பெறாத அந்த நேரத்தில் அவங்களுக்கு வந்து மானியத்தில் கேஸ் சிலிண்டர் கொடுக்கும்பொழுது அது வந்து அங்கே ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு, அது ஒரு பேசு பொருளாயிடுச்சு. இந்த ரெண்டு திட்டம் வந்து அவங்களுக்கு ரொம்ப வேணும். மூன்றாவது வந்து இந்த இந்து விஷயங்கள், அப்புறம் அந்த குடும்ப தலைவர் என்ன சொல்கிறாரோ அதை தான் அங்கே கேட்டு பெண்கள் வந்து வாக்கு செலுத்துகிற அந்த முறை வந்து இங்கே இன்னமும் அங்கே இருக்குது. இப்போ ஒரு குடும்பத்தில் இப்போ குறிப்பாக உத்தரப்பிரதேசம்லாம் எடுத்திங்கன்னா இந்த குடும்ப கர்த்தா, இந்த ஆண் தலைமை வந்து சொல்லும், நம்ம வந்து இவருக்கு ஓட்டு போட போகிறோம் அப்படின்னு அவர் சொன்னார்னா அந்த குடும்பத்தில் இருக்கவங்கெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த எண்ணோட்டம் வந்து அங்கே அதிகம். இங்கே அப்படி கிடையாது. வீட்லேயே வந்துட்டு அப்பா ஒருத்தருக்கு ஓட்டு போட்டுருவார், பையன் வந்து மாற்றி ஓட்டு போட்டு அப்பா வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்பான், நான் இப்படி போட்டுட்டேனே அப்படின்ற மாதிரி. அந்த சிந்தனை இந்த இங்கே வேற மாதிரி. அப்போ இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது பாரதிய ஜனதா கட்சிக்கு அது இந்த கடந்த 10 வருஷமாக அது சாதனையாக இருந்தது. அது ஒரு சக்ஸஸ்ஃபுல் ரன். இப்போ என்ன ஆகும்னா, இப்போ ஒரு 10 வருஷம் ஆயிருக்கு. 10 வருஷம் ஆனதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த பயனெல்லாம் வந்து அடைஞ்சிருக்காங்க. பயணம் அடைஞ்ச காரணத்தினால அப்படியே வாக்கு செலுத்தணும்னா ஆட்சி மாற்றம்ன்ற ஒரு விஷயம் வந்திருக்காது. இப்போ பயன் அடைஞ்ச அந்த இடத்துக்கு நீங்கள் போறீங்க அப்படின்னா காங்கிரஸ் கட்சி எண்ணற்ற திட்டங்கள் இதே மாதிரி கொடுத்துருக்கு கடந்த காலத்தில். காங்கிரஸ் கட்சி திட்டங்கள் கொடுக்காம இல்லை. அப்போ காங்கிரஸ் கட்சி உதாரணத்துக்கு நீங்கள் வந்து இப்போ ஸ்ரீஹரிகோட்டா கூட எடுத்துக்கோங்க. இப்போ இன்னைக்கு வந்து ஒரு ராக்கெட் தளம் போகுதுன்னா அதற்கு அடிப்படை வந்து பல வருஷத்துக்கு முன்னாடியே போட்டிருக்கிறாங்க. அணு ஆராய்ச்சி என்பது அதற்கு முன்னாடியே வந்து விட்டது. அப்போது ஆல்ரெடி வந்து அவங்க வந்து ஸ்டவ்வை வச்சுட்டாங்க. இந்த ஸ்டவ்வுக்கு மேலே நீங்கள் சமையல் மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போது ஆனால் காங்கிரஸ் கட்சியையும் வந்து ஆட்சி கட்டிலேருந்து இறக்கியிருக்கிறாங்க. மென்ரேகா எடுத்துக்கும், 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம்ன்றது மக்களுக்கு வந்து வறுமையை போக்குறதுக்கு ஒரு சிறப்பான திட்டம். ஆனால் அந்த திட்டத்தில் பயன் அடைந்தாலும் கூட அந்த திட்டத்தில் இருந்து பயன் அடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் காங்கிரஸ் கட்சியை வீட்டுக்கு அமிச்சாங்க. அப்போ இங்கே என்ன புரிஞ்சுக்கணும்னா, மக்கள் பயன் அடைஞ்சாலும் அவங்களோட வாழ்வாதாரம் மேம்படலை பெருசா இல்லை, அவங்களுக்கு வந்து ஒரு அமைதியான வாழ்நிலை சூழ்நிலை இல்லை, இல்லை அவர்களுக்கு கையில் வந்து பணம் இல்லை, பண விகிதாச்சாரம் பணப்பிரச்சனை அதிகமாச்சுன்னா அவங்க வாக்கு வந்து மாற்றி போடுவாங்கன்றது நிதர்சனமான உண்மை. அப்போ 10 வருஷம் ஆயிருக்கும் போது பெண் வாக்காளர்கள் அதை எப்படி பார்க்குறாங்கன்றது மொதல் பார்வை. இரண்டாவது வந்து இந்த தேர்தலில் வந்து நீங்கள் மணிப்பூர் எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறமா வந்து உத்தரப்பிரதேசத்தில் இந்த உன்னவில் நடந்தக்கூடிய அந்த பலாத்கார நிகழ்வுகளாகட்டும், அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு வெஸ்ட் பெங்காலில் சந்தேஷ்காலியும் ஒரு பிரச்சனை தான். அது எந்த கட்சியாக இருந்தாலும், அது பிஜேபியாக இருந்தாலும் சரி, இல்லை மம்தா பானர்ஜி அவர்கள் ஆட்சிக்கு கூட இருக்கிற அந்த கட்சிக்காரர்களாக இருந்தாலும் சரி, அது ஒரு பாதிப்பு, அதையும் நம்ம சேர்த்து பேசணும் இந்த இடத்துல. அது ஒன்றாகட்டும். அதுக்கப்புறம் மல்யுத்த வீராங்கனை, இந்த பிரஜ்பூஷன் அவர்கள் குடும்பத்தால் தாக்கப்பட்டவர்கள், பாதிப்புக்குள்ளானவர்கள். அதுக்கப்புறம் ரேவண்ணா இன்னும் வந்து வெளிநாட்டுக்கு தப்பி ஓட்டிட்டு இன்னைக்கு காலையில தான் கைது செய்திருக்கிறாங்கன்ற மாதிரி தரவுகள் வருது. அப்போ நம்ம சும்மா விளையாட்டாக பேசும்போதே ஒரு 5 விஷயம் வந்துச்சு. இது இல்லாமல் நிர்பயாவோட அந்த பழைய கேஸ் வந்து அன்றைக்கி நம்ம அப்படி பேசணும், காங்கிரஸ் கட்சி இருந்தபொழுது. இந்த நிர்பயாவோட ஃபண்டே வந்து நிறைய நேரத்தில் வந்து மாநிலங்கள் வந்து போதிய அளவுக்கு பயன்படுத்தலை அப்படின்ற அந்த ஒரு குற்றச்சாட்டம் வருது. அப்போ பெண் பாதுகாப்பு, பெண்கள் வாழ்வாதாரத்தில் ஒரு இடத்துல போய் வேலை செய்யணும்னா அந்த இடத்துல அவங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா, இல்லை பாலியல் ரீதியாக அவங்களுக்கு தொல்லை, அதை கட்டுப்படுத்துறதுக்கு எதனா ஒரு பெரிய சட்டம் இல்லை ஒரு பெரிய முயற்சி அப்படின்னு வந்திருக்குன்னா இல்லை. மணிப்பூர் விவகாரத்தில் பிரதமர் ஐயா அங்கே போகவே இல்லை. பிரஜ்பூஷன் அந்த பிரச்சனையில் வந்து அவங்க அந்த வீர மங்கைகளை கூப்பிட்டு மல்யுத்த வீராங்கனை கேட்க கூட இல்லை, கேட்கறதுக்கு கூட நாதி இல்லை. அதே மாதிரி ரேவண்ணா கடைசி நேரத்தில் பிரச்சாரம் வரல, உங்களுக்கு தெரியாது இப்படி ஒரு காம கொடூரரோட நீங்கள் கூட்டணியில் இருக்கீங்கன்னு தொடர்பு படுத்தி தெரியாது, தெரியாத காரணத்தினால நீங்களும் போய் பிரச்சாரம்லாம் பண்ணுறீங்க. அதுக்கப்புறமா பாரதிய ஜனதா கட்சி சொந்த தாத்தா சொல்கிறாரு, இந்த நாட்டினுடைய முன்னாள் பிரதமர் தேவகவுடா சொல்கிறாரு, மரியாதை உனக்கு அவ்வளோதான், மரியாதையாக வந்துரு, இல்லைன்னா என் கோவத்துக்கு ஆளாவ நீன்றாரு. அப்போ என்ன அர்த்தம்னா, இதுக்கு மேலே போச்சுன்னா குடும்பத்தை விட்டே உன்னை தள்ளி வச்சிருவேன் பார்த்துக்கேன்னு சொல்லிட்டு ஒரு தகப்பன் ஸ்தானத்துல இருந்து ஒரு குடும்ப தலைவர் அவர் அந்த எச்சரிக்கை விடுகிறார். அதுக்கப்புறம் குடும்பத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டு ரேவண்ணா திருப்பி வர்றார். இவ்வளோ விஷயத்துல நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி பெண்கள் பாதுகாப்புக்கு நீங்கள் எங்கே நின்னீங்க? எங்கேயுமே நிற்கலை. அப்போ இவ்வளோத்தையும் பார்த்துக்கிட்டு இவ்வளோ விஷயத்தையும் நடந்துட்டு இருக்கும்போது பெண்கள் விஷயத்தில் அப்போ பெண்கள் இதை எப்படி பார்ப்பாங்க? ஓ, இந்த ஆட்சி வந்து நமக்கு வந்து பாதுகாப்பாக பண்ணலையோ, இந்த ஆட்சி நமக்கு தேவையான விஷயங்களை கொடுக்கலையோ அப்படின்ற அந்த விஷயம் வந்துடும். அதனால் பெண்கள் வந்து இந்த தேர்தலில் கண்டிப்பாக கடந்த இருந்த பாதையை விட கொஞ்சம் பார்வை வந்து மாறி போகுன்ற, எல்லாரும் அப்படியே போன மாதிரி போட்ட மாதிரி போடுவாங்கன்ற ஒரு சாத்தியக்கூறு இருக்கா மாதிரி எனக்கு தெரியல.
ஏன்னா இப்போ ஜல்ஜீவன் போன்றதெல்லாம் இவங்க கிளைம் பண்ணிக்கிட்டாலும் கூட இன்னமும் தண்ணி எடுக்கிறதுக்கு பல மைல்கள் குடத்தை எடுத்துகிட்டு போகக்கூடிய விஷயங்கள் எல்லாம் குறிப்பாக ட்ரைபல் பகுதிகளில் அர்பன் ஏரியாஸை தாண்டி ரூரல் ஏரியாஸில் இன்னும் அந்த பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது, கனெக்டிவிட்டி இல்லை அப்படின்னு நம்ம பல விஷயங்களை ரிப்போர்ட்ஸையும் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் இளைஞர்கள் தான் நான் எப்பயுமே ஆராதிக்கிறேன், அவங்க தான் எதிர்காலம் அப்படின்னு அவர் கடந்த 10 சுதந்திர தினத்துலையும் உரையாக பேசியிருக்கிறாரு. 2047 ஒரு கனவுனாலும் அவங்கள நம்பி தான், இந்த விக்ஷித் பாரத்தே அவங்களால தான் அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்கிறாரு. ஆனால் இன்றைக்கு ஐஎல்ஓட ரிப்போர்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது அந்த ரொம்ப கூடுதலாக மீத்திறனோட ஸ்கில்டாக வேலைக்கு போகக்கூடிய வயதில் இருக்கக்கூடியவர்கள் வேலையற்றவர்களாக இருக்கிற ப்ரப்போர்ஷன் 30 வயசுக்குள்ளே ஜாஸ்தியாக இருக்கணும்னு நம்ம பார்க்க முடியுது. அக்னிபாத், அக்னிவீர் போன்ற விஷயங்கள் எல்லாம் அங்கே கொந்தளிப்பு ஏற்படுத்தி இருக்கு. இப்போ அவங்க தரப்பிலிருந்து எப்படி, ஏன்னா இவங்க ஆரம்பத்தில் வரும்போது 2014 ராமர் கோயிலில் பேசல, 370 பேசல, UCCயை பேசல, நாங்கள் வளர்ச்சி எல்லாருக்கும் வேலை, ஆண்டுக்கு 2 கோடி வேலைங்கிறத பற்றி இன்னைக்கு பேசாமல் இருக்கிறத இளைஞர்கள் எப்படி பார்ப்பாங்க சார்?
இளைஞர்களை பொறுத்தவரையிலும் இந்த மதத்தை பற்றி பேசுகிறதோ சாதியை பற்றி பேசுகிறதோ அவங்களுக்கு வந்து பெருசாக ஈடுபாடு இருக்காது. அவங்களுக்கு வந்து தேவை வந்து ஒரு நல்ல கல்வி, அது முடித்ததுக்கப்புறம் வேலை வாய்ப்பு. அப்போ அந்த வேலை வாய்ப்புன்னு வரும்போது நீங்கள் தான் சொன்னீங்க, ILO பற்றி சொன்னீங்க. அது அடிக்கடி ILOட ரிப்போர்ட் வந்து வேலை விகிதாச்சாரம், வேலை இல்லா தன்மை வந்து 25லேருந்து 30 விழுக்காடு இருக்குது நகரங்கள்லேயே, கிராமங்கள்ல அது இன்னும் அதிகமாக இருக்குன்ற மாதிரி அந்த தரவுகள் முன்ன பின்ன குறையும் ஒரு 5% தவிர்த்து, பட் எப்பயுமே எல்லா சூழ்நிலையிலும் ஒரு 25 விழுக்காடு இளைஞர்கள் வேலை இல்லாத இருக்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. இன்னும் ஒரு 25 விழுக்காடு இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா கிடைச்ச வேலையை செய்கிற ஒரு சூழல். அதாவது படித்த படிப்பு ஒன்று இருக்கும், இன்ஜினியரிங் படிச்சிருப்பாங்க, ஆனால் செய்கிற வேலை வேற ஒன்றும் இருக்கும். அப்போ கிடைத்த வேலை போதும், குடும்பத்தை காப்பாற்றணும், அந்த ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. இப்போது இதுதான் இந்த நாட்டினுடைய இளைஞர்களோட நம்பிக்கை, எண்ணோட்டம். இதில் இன்னொரு தரவு பார்த்தீங்கன்னா ப்ரீமியர் இன்ஸ்டிடியூஷன் வந்து IIT நமக்கு. அப்போ IITயில் படிக்கிறவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 8000 பேருக்கு வந்து இந்த வாட்டி வந்து பிளேஸ்மெண்ட் வந்து சரியாக கிடைக்கல இந்த லாஸ்ட் ஒரு வருஷத்தில். அதில் குறிப்பாக சொல்லணும்னா ஒரு காலத்தில் வந்து 1.5 கோடி 2.5 கோடி ஒரு வருஷத்துக்கு சம்பளத்துக்கு கொடுத்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதனுடைய அந்த ஆவரேஜ் வந்து 80 லட்சம் ஆயிருக்கு. அது 80 லட்சத்துலேருந்து 50 லட்சத்தை நோக்கி போகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ என்னன்னா அந்த பணம் கொடுத்து வேலைக்கு எடுக்கக்கூடிய தன்மை வந்து IITலே குறைஞ்சிருக்கு. IITலே கிட்டத்தட்ட ஒரு 30% பேர் படித்தவர்களுக்கு வேலை இல்லை. IITயில் ஒருத்தன் போய் சேர்றானா நல்ல நுனிநாக்கு ஆங்கிலம், அறிவியல் சீரான ஒரு சிந்தனை, மார்க்கை பார்த்தீங்கன்னா அதிகமான மார்க்கு, கல்லூரி பார்த்தீங்கன்னா ஒரு திறமையான கல்லூரி அதுக்கு முன்னாடி படிச்சிருப்பான், பள்ளிக்கூடம் பார்த்தீங்கன்னா ஒரு டாப் ஸ்கூலில் படித்திருப்பான். அப்படி வரக்கூடிய அந்த மாணவனுக்கு வேலையில்லா திண்டாட்டம் இருக்குது. அப்போது மற்ற இன்ஜினியரிங் காலேஜ் நிலைமை என்ன, அதற்கு கீழே இருக்கிற ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் நிலைமை என்ன, அப்போ மற்ற மாணவர்களோட நிலைமை என்ன? இதே மாதிரி IT நிறுவனங்கள் எடுத்தீங்கனாலும் இன்னைக்கு இந்த கல்லூரியிலேருந்து படித்து முடித்த உடனே அந்த வேலைக்கு எடுக்கக்கூடிய அந்த சதவீதம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஃப்ரெஷர்ஸை வேலைக்கு எடுக்கிறது, அது வந்து ஒரு 10லேருந்து 15 விகிதாச்சாரம் குறைஞ்சிருக்கு. ஒரு சைடு அதிக மாணவர்கள் படித்து வெளியில் வராங்க, ஒரு சைடு வேலையை எடுக்கிறது இந்த தன்மையே 10லேருந்து 15 விழுக்காடு குறைந்து இருக்கிறது. அப்போ இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது இங்கே என்ன பிரச்சனைனா, நீங்கள் தென்னிந்தியா எடுத்துக்கோங்க, குறிப்பாக இன்ஜினியரிங் காலேஜ் ஆகட்டும், இந்த மாதிரி படிப்பு ரீதியான விஷயங்கள் அதிகமாக இருக்கும். அதை தாண்டி ஆங்கில புலமை அதிகமாக இருக்கும். அப்போ ஆங்கிலத்தை ஒரு கல்வியாவோ இல்லை கூடுதலாக ஒரு உபகரணமாவோ கொடுக்கறதுக்கு வட இந்தியாவில் எந்த சிந்தனையும் எடுக்கலை. வட இந்தியாவில் மென்பொருள் நிறுவனங்கள் தயாரிக்கிறதுக்கோ இல்லை அவங்களுக்கு வந்து அந்த ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஸ்போக்கன் இங்கிலீஷ் இல்லை ரிட்டன் லாங்குவேஜ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு எதுவுமே பண்ணல. அதனால தான் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, படித்து வராங்க மாணவர்கள், ஆனால் அவங்கக்கிட்ட ஸ்கில் இல்லை, அவங்கள நாங்கள் வேலைக்கு எடுத்தோம் ஒன்றும் புண்ணியம் இல்லை, நாங்கள் தான் திருப்பி ட்ரெயின் பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்போ இந்த மாணவனுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவன் 3 மாதம் 6 மாதம் ட்ரெயின் ஆகி அதுக்கப்புறம் தான் அவன் எனக்கு வந்து லாபத்தை சம்பாதிச்சு கொடுப்பான், நான் எதுக்கு இவனை எடுக்கணும் அப்படின்ற அந்த நிலை.
அந்த பிரச்சனை. இப்போ இந்த பிரச்சனைகள் எதுக்குமே வந்து இவங்க செவிசாய்க்கவில்லை. இன்னொன்று, அரசாங்கத்தில் இருக்கிற பதவி காலங்கள் எல்லாமே வந்து இவங்க தனியாருக்கு கொடுத்துட்றாங்க. தனியாருக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கோஆப்டெக்ஸ் எடுத்துக்கோங்க. கோஆப்டெக்ஸ் நிறைய பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய அந்த தன்மை வந்து பார்த்திங்கன்னா அதிகம். இதே நீங்கள் தனியார் ஒரு பெரிய கம்பெனி இருக்குது, அந்த கம்பெனிக்கு கொடுக்குறீங்கன்னா அது பலாயிரக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாயை வந்து சம்பாதிக்கும். ஆனால் கோஆப்டெக்ஸ் அதில் பாதி கால்வாசி இருக்கும். ஆனால் இங்கே கோஆப்டெக்ஸ் 100 பேருக்கு வேலை கொடுக்குதுன்னா அவங்க வந்து தனியாரில் 20 பேருக்கு தான் வேலை கொடுப்பாங்க. அப்போ 80 விகிதாச்சார வேலை வாய்ப்புகளை அரசாங்கம் துறை சார்ந்த நிறுவனங்கள் தான் இன்னைக்கு வந்து ஈடு செய்கிறது. ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இருக்கிற கம்பெனியுமே ஷேரு, பப்ளிக் செக்டர் கம்பெனியில் இருக்க ஷேர் எல்லாம் தனியாருக்கு விற்று விற்று கொஞ்சம் கொஞ்சமாக தனியார் மயம் பண்ணுறாங்க. அப்போ அரசாங்க ரீதியாவோ இல்லை அரசாங்கம் சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள்லையோ வேலைவாய்ப்பு தன்மை என்பது குறைகிறது, முதல் பார்வை. இரண்டாவது, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்குறதுக்கு நாங்கள் ஸ்டார்ட் அப் இந்தியா, அது மாதிரி டிஜிட்டல் இந்தியாலாம் கொண்டு வந்தாங்க. இந்த டிஜிட்டல் இந்தியாவை பொறுத்தவரையில் என்ன பிரச்சனைனா, அதுவும் பண பரிவர்த்தனை பிரச்சனைனா ஒரு பெரிய சிக்கல். நீங்கள் நீ கார்டை ஒரு இடத்துல தேய்ப்பீங்க, உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பணம் போயிடும். அந்த இடத்துல இருக்கிறவங்ககிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா எனக்கு பணம் வரல, எனக்கு பாருங்கள் டிரான்சாக்ஷன் டிக்ளைன்னு அவர் ஒரு ரசீதை காட்டுவார். என்னப்பா என் பணம் போயிடுச்சு அங்கன்னா, இந்த பஞ்சாயத்து முடிக்கிறதுக்கு 30 நாள் 45 நாள் ஆகும். அதே மாதிரி இப்போ பேடிஎம் எடுத்துக்கோங்க. இவங்க தான் ஒரு காலத்தில் ஃபாஸ்டேக்கு கொடுத்தாங்க. அப்புறம் இவங்க தான் என்ன பண்ணாங்க, அந்த பேங்க்கு செல்லாது, அதுலேருந்து பிச்சு போட்டுட்டு அடுத்தது வாங்க. அன்றைக்கி ஒரு 300 ரூபா தண்டத்துக்கு அழுதாங்க மக்கள். அப்புறம் இப்போ வேற ஒரு பேங்க்லேருந்து பேடிஎம் எடுக்கணும்னா இன்னும் ஒரு 300 ரூபா அழுகுறாங்க. அப்போ அதே வாகனத்துக்கு வேற எதுவும் இல்லை, உங்களோட கொள்கை ரீதியாக மாற்றத்துக்கு நாங்கள் வந்து 600 ரூபா செலவு பண்ணியிருக்கிறோம் ஒவ்வொரு சாமானிய மக்களும். இந்த மாதிரி எத்தனை 600 ரூபா இல்லை எத்தனை 500 ரூபா அரசாங்கத்துக்கோ இல்லை ஃபாஸ்டேக்கோ வந்து செஞ்சு ஏன் இந்த தேவையில்லாத வேலை? அப்போ நீங்கள் பண்ணக்கூடிய அந்த டிஜிட்டல் இந்தியாவாகட்டும் இல்லை அந்த ஸ்டார்ட் அப் இந்தியா இன்னொன்று சொன்னீங்க. ஸ்டார்ட் அப் இந்தியாவில் கடன் வந்து கொடுக்குறீங்க, ரைட்டு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சொற்ப அளவில் கொடுக்குற காசு, கம்மி கம்மியாக கொடுக்குறது. அதாவது ஒரு 50,000 30,000 40,000, ஓகே ரைட். அந்த 50,000 30,000 40,000 வாங்கி அவங்க பண்ணுறாங்க. வந்த உடனே அவங்க வந்து எல்லாத்துக்குமே வந்து ஜிஎஸ்டி கட்டுறாங்க. அவங்களுக்கு வந்து போது இன்ஃப்ளேஷன் அதிகமாக இருக்குது. அப்போ வட்டி என்பது ஒரு 6%, 7%, 8% வச்சுக்கோங்களேன். விகிதாச்சாரம் வந்து பண விகிதாச்சாரமும் 8% இருக்குது அப்படின்னா, அப்போ அவங்க லாபம் வந்து மினிமம் 30% 40% லாபம் சம்பாரிச்சாதான் அவங்க அவங்க கீழே இருக்கவங்களுக்கு கூலி கொடுக்க முடியும், சம்பளம் கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் கரண்ட் பில்லு கட்டி அவங்களோட வாழ்வாதாரத்தை பார்த்துக்கிட்டு பேங்க்குக்கு வட்டியை கட்டிட்டு அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி கட்ட முடியும். அப்போ உங்களுக்கு பொருளாதாரத்தின் மீது அந்த புரிதல் கம்மியாக இருக்கிற காரணத்தினால உங்களோட அந்த ஸ்டார்ட் அப் இந்தியாவும் பெருசாக வரல. ஸ்டார்ட் அப் இந்தியா நீங்கள் சொன்ன அளவுக்கு வந்திருந்தா இந்த நேரம் இந்தியாவோட அந்த விகிதாச்சார வளர்ச்சி இருக்கு பாருங்க, அது இன்ஃப்ளேஷன் வந்து தாண்டி ஜிடிபி வந்து 6.5-7% எல்லாம் இன்னும் கூடுதலாக போயிருக்கும். மன்மோகன் சிங் பீரியட் காலத்தில் வந்து அந்த வாகனங்கள் வாங்கின எண்ணிக்கை அந்த பர்சன்டேஜ் இருக்கு பாருங்க, அது கூடுதல். இன்னைக்கு அந்த பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருக்கு. இப்போ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அப்போ இந்த இளைஞர் வேலை வாய்ப்புன்னு வரும்போது இதெல்லாம் அவங்க கூர்ந்து கவனிக்காமல் பண்ணதுனால இளைஞர்களுமே வந்து அவங்க கிட்ட வந்து நீங்கள் பழைய கதைகளை சொல்ல முடியாது. அவங்களுமே வந்து இன்னைக்கு வந்து நிறைய பேர் அந்த இன்ஸ்டாலாம் பார்க்குறாங்க, துருவ் ராத்தி போன்றவர்களோட பேச்சு பார்க்குறாங்க, ரவிசங்கர் போல இந்த இந்தியிலே நன்கு பேசக்கூடியவர்கள், உங்களுக்கு வந்து பத்திரிகையாளர்கள் இல்லை இந்த விமர்சனம் பண்ணக்கூடியவர்கள், அந்த ஆளுமைகளோட அந்த பேச்செல்லாம் வந்து நிறைய போய் சேர்ந்து இருக்கிறது. அவர்கள் தான் அதை அதிகமாக கன்சியூம் பண்ணுறாங்க. அதுவும் இளம் வாக்காளர்கள் புதுசாக ஓட்டு போட்டுட்டு வரான், ஓட்டு போட போகிறான், இல்லை ஓட்டு போடுறதுக்கு வராங்க, வேலை இல்லை அப்படின்னும் போது எனக்கு ஏன் வேலை இல்லை, எனக்கு ஏன் புதுசு எதுவுமே கிடைக்கல அப்படின்னும் போது அந்த கோபமும் வந்து ஒரு நியாயமான கோவம். அது வந்து கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சிக்கு கடந்த தேர்தலை விட அது வந்து ஒரு ஒரு இறங்குமுகமாக இருக்கும். அதாவது போன தேர்தலில் வந்த வாக்குகளை திருப்பி வாங்குறது அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையில தான் அந்த கட்சி இருக்கிறாங்க.
ஏன்னா இந்த இடத்த எய்ம் பண்ணி தான் ராகுல்ல இருந்து அகிலேஷ்ல இருந்து கெஜ்ரிவால்ல இருந்து அத்தனை பேரும் அன்எம்ப்ளாய்மெண்ட்டுங்கிற இஷ்யூ எடுக்கிறாங்க. நேற்று டாக்டர் மன்மோகன் சிங் கூட அதை ரைஸ் பண்ணி ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு. அப்போ இதுதான் கரெக்டான ஒரு ஸ்ட்ராட்டஜியாக அவங்க வைக்கிற ஹிந்துத்துவ அஜெண்டாவுக்கு பதிலளிக்காமல் இதை பதில் சொல்லுங்க அப்படிங்கிறத வந்து ஒரு ப்ராப்பரான ஸ்ட்ராட்டஜி நம்ம பார்க்கலாம் இல்லைங்க?
இல்லை, அது கரெக்டான ஸ்ட்ராட்டஜி தான். இப்போது ராகுல் காந்தி வந்து பேசும்போது அக்னிபாத்தை பற்றி பேசுகிறாரு, அங்கேருந்து ஒருத்தர் கை காட்டுறாரு, அக்னி வீரான்னு கேட்குறாரு, ஆமான்றான் அந்த இளைஞன், மேலைக்கு வா அப்படின்றாரு. வந்தவொடனே கட்டி பிடிச்சிட்டு நான் வந்து இப்போ உத்தரவாதம் கொடுக்குறேன், நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், நாங்கள் வந்தால் இந்த திட்டமே மொத்தமாக ரத்தாகும், அரசாங்கத்துக்கோசரம் உயிரை கொடுக்குற, உழைப்பை கொடுக்குற, வேர்வையை கொடுக்குற, உன் இளமையை கொடுக்குற, உனக்கு ஒரு நீதி, உனக்கு ஒரு சட்டம், மேலே இருக்கிற மேலதிகாரிக்கு வேற சட்டமா, நீ எந்த விதத்தில் குறைஞ்சு போயிட்ட, உன்னோட வேர்வையும் தியாகமும் எந்த அளவுக்கு குறைச்சி மதிப்பிட மாட்டேன். ஒரே நாட்டில் இராணுவத்தில் வேலை செய்கிற ஒரு பாதியினருக்கு எல்லா சலுகையும், மீதி பாதி அதுவும் இளைஞ, படிப்பறிவு கம்மியாக இருக்கிற இளைஞ, இந்த இளமையை நம்பி வரவன். ஏன்னா முதல்ல அடி வாங்க போகிறது இவங்க தான், சிப்பாய்கள் தான். இந்த சிப்பாய்களுக்கு ஓர வஞ்சனையா அப்படின்னு சொல்லிட்டு அதை புரிதலாக பேசுகிறார். அதே அகிலேஷ் யாதவ் இந்த பேசுறார், அவருமே வந்து வேலை வாய்ப்பை பற்றி பேசுகிறார். குறிப்பாக ஹரியானாவில் பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய பேச பொருள் பிரச்சனை. அங்கே வந்துட்டு விவசாயிகளுக்கு வந்து போதிய பிரச்சனை இல்லை, அங்கேயும் வந்து விவசாயம் மூலயமா வேலை வாய்ப்புகள் பெருகலை அப்படின்றது அங்கே கெஜ்ரிவால் போன்றவர்கள் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாங்க. இதே நீங்கள் தேஜஸ்வி எடுத்தீங்கன்னா இன்னும் எழுச்சி. தேஜஸ்வி போகிற இடத்துலலாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்டன்ஸ் அதிகமாக வைக்கிறாங்க. ஏன்னா இளைஞர்கள் வந்து மேலே உழுறாங்க, மேலே வந்து இது பண்ணுறாங்க. வேலைவாய்ப்பை பற்றி பேசினா அந்த ஒரு ஒரு கூக்குரல் இருக்குது, அந்த ஒரு ஒரு புரியுது. இவர் வேலைவாய்ப்பை பற்றி பேசினா அங்கே இருக்கிறவங்க வந்து எதிரிலேருந்து குரல் கொடுக்குறாங்க, அந்த தன்மை இருக்குது. அதனால் இளைஞர்கள்கிட்ட வந்து கண்டிப்பாக இந்த வாட்டி இந்திய கூட்டணி தலைவர்கள் வந்து ஒரு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. கடந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி ஏற்படுத்த தவறிய அந்த தாக்குதல், அந்த அந்த பிரச்சாரத்தை வந்து இந்த வாட்டி நிறைய இளம் தலைவர்கள், குறிப்பாக வந்து அகிலேஷ், உங்களுக்கு தேஜஸ்வி, அதே மாதிரி ராகுல் காந்தி, இவங்க எல்லாருமே அந்த தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கிறாங்க.
பார்ப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல். இந்த தேர்தல் அடுத்த ஒரு தலைமுறை, அவர்களுடைய எதிர்காலம், இந்தியா என்கிற இந்த கட்டமைப்பு, இது எல்லாத்துக்குமான பதில் கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். அதில் பல விஷயங்களை, நுட்பங்களை நம்ம எப்படி பகுத்து ஆய்ந்து பார்க்கணும் அப்படின்னு உங்களுடைய பத்திரிகையாளர் அனுபவத்திலிருந்து பகிர்ந்துட்டீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.